தேசிய அளவிலான தடகள போட்டியில் பதக்கம் வென்ற kovai மாணவி. அகில இந்திய தடகள சங்கம் சார்பாக குஜராத்தில் பத்தொன்பதாவது தேசிய அளவிலான தடகள போட்டிகள் அண்மையில் நடைபெற்றது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு சார்பாக kovai மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பாக பதிமூன்று பேர் பங்கேற்றனர். இதில் பதினாறு வயதுக்குட்பட்டோர் பிரிவில் kovai sports அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் அபிநயா எண்பது மீட்டர் தடையோட்ட போட்டியில் வெண்கல பதக்கம் வென்று kovai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்நிலையில் kovai திரும்பிய அபிநயாவிற்கு சர்வதேச தடகள வீராங்கனை மைதிலி, பயிற்சியாளர்கள் ஜோஷ்வா செல்லதுரை, கிருஷ்ணகுமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் சக வீரர் வீராங்கனைகள் சார்பாக kovai ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது.
என் பேர் அபிநயா. அஹ் நான் கிருஷ்ணம்மாள் ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக kovai sports அகாடமியில் Joshua sir and Marshal sir கிட்ட ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஹடில்ஸ் என் ஈவெண்ட்டு. நான் இப்போ நடந்த coimbatoreல வந்து நிஜாம் செலெக்ஷன் நடந்துச்சு. அதில் வந்து தேர்ட்டீன் மெம்பர்ஸ் தான் நார்ம்ஸ் கிளியர் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. அதில் நான் செலக்ட் ஆனேன் நார்ம்ஸ் கிளியர் பண்ணி. அப்புறம் குஜராத்தில் நடந்துச்சு நேஷ்னல்ஸ். அதில் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணேன் எயிட்டி மீட்டர் ஹடில்ஸில். என் பர்சனல் பெஸ்ட் பண்ணியிருக்கேன் டுவெல் த்ரீ நைன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்னும் பிரான்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் நல்லா எஃபர்ட் போட்டு நெக்ஸ்ட் டைம் இன்னும் கண்டிப்பாக கோல்டு மெடல் வின் பண்ணுவேன். அப்புறம் எங்கள் கோச்சுக்கு ரொம்ப thanks. ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அதே சமயம் நான் எப்போ டவுன் ஆகிறனோ இப்போல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணி ரொம்ப மோட்டிவேட் பண்ணி நல்லா ரொம்ப இது பண்ணார். அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ், அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஏதோ ஒரு மீட்டில் மெடல் பண்ணலைன்னா கூட ஈவன் ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப என்கரேஜ் பண்ணி நல்லா பண்ணாங்க எனக்காக. இங்கே ஆக்சுவலாக எங்கள் வீடு மேட்டுப்பாளையம். அங்கேருந்து வீடெல்லாம் மாற்றி ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ எங்கள் பேரண்ட்ஸ் அண்ட் கோச்சுக்கு ரொம்ப thank you. அப்புறம் எங்கள் ஸ்கூல் பிடி மேம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக ஹாஸ்டல் அக்கமடேஷன், ஃபுட் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து, அப்புறம் ஓடியிலிருந்து எல்லாமே கம்ஃபர்டபுள் தகுந்த மாதிரி பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அவங்களும். அவங்களுக்கும் ரொம்ப thanks.
எப்படி இருந்துச்சு இந்த மீட்? எப்படி இருந்துச்சு? யா- எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க?
ஆல் ஓவர் இந்தியா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப காம்படிஷன் ஹெவியாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கோல்டு வின் பண்ணுவேன். இந்த டைம் நான் பிரான்ஸ் வித் பர்சனல் பெஸ்ட் பண்ணியிருக்கேன், டுவெல் பாயிண்ட் த்ரீ நைன் பண்ணியிருக்கேன்.